நம்ம நிறைய நாள் வந்து சில பேர் Medicine எடுத்துகிட்டு இருப்பாங்க, ஆர் வந்து சப்ளிமெண்ட் பேஸ்ல நிறைய விஷயங்கள் எடுத்துட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அதோடைய வேஸ்ட் ப்ராடக்ட்லாம் நம்ம பாடியில தான் ஸ்டோர் ஆயிருக்கும். இப்போ மோஸ்ட்லி வந்து நிறைய பேருக்கு யூரிக் ஆசிட் ரேஞ்ச் வந்து அதிகமாக இருக்குது. Because வந்து அவங்களுடைய இந்த மாதிரியான வேஸ்டெல்லாம் வந்து பாடியில ஸ்டோர் ஆகிறது தான் ரீசன். இந்த மாதிரி ஸ்டோர் ஆகும்போது என்ன ஆகும்னா, நம்ம பாடியோடைய ஃபில்ட்ரேஷனை வந்து கிட்னி தான் இல்லையா, ஃபில்ட்ரேஷன் பார்ட்டே. ஸோ அப்போ வந்து ஃபில்டர் பண்ணி பண்ணி நம்மளுக்கு யூரின் மூலமாக அந்த வேஸ்ட் ப்ராடக்ட்லாம் வந்து வெளியே விடும். இல்லைன்னா நம்ம வந்து ஸ்கின் மேலே இருக்கிற அந்த ஃபோல்டர்ஸ், அந்த போர்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அது மூலம் வேர்வையாக வெளியே வரும். இந்த ரெண்டு வழியில தான் நம்ம பாடியில் இருக்கிற வேஸ்ட் எல்லாம் வெளியே போகி ஆகும். ஸோ அந்த இன்ஃபியூஸ்ட் வாட்டர் எப்படி இருக்கும்னா, ஒரு த்ரீ இன்க்ரீடியன்ட் வந்து காம்போ மாதிரி இருக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்து ஹை ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிற ஒரு த்ரீ இன்க்ரீடியன்ட் வந்து போட்டுட்டு மார்னிங் வந்து அந்த detox ட்ரிங்க் வந்து நம்ம குடிக்க போகிறோம் அப்படின்னா நைட்டே வந்து போட்டுட்டு சோக் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி யூரிக் ஆசிடோ இல்லை பாடியில் வந்து ஃப்ளூயிட் இம்பேலன்ஸ் இருக்குது ஆர் வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குன்ற பீப்புளும் வந்து கண்டிப்பாக அவங்களுமே எடுத்துக்கலாம். பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கவங்க ஆர் வந்து ஹைப்போதைராய்டு இருக்கவங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கவங்க கண்டிப்பாக இதை கன்சியூம் பண்ணிக்கும் பண்ணி தான் ஆகும்.
ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
Yes, I'm good.
டீடாக்ஸ்னா ஆக்சுவலாக என்ன, அது எப்படி பண்ணால் ஹெல்த்தியான detox எது அப்படின்றத பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
Okay, டீடாக்ஸ்ன்றது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு மெத்தட் தான். அது வந்து நம்ம Medicine வச்சு பண்ணுறதோ அந்த மாதிரி இல்லை. ஸோ டயட்லையுமே வந்து டீடாக்ஸ்ன்றது வந்து ஒரு பெரிய பார்ட்டு தான். ஜென்ரலாக நம்ம வந்து ஃபாஸ்டிங் பண்ணுறோம் இல்லையா? ஸோ வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து ஒரு ஃபாஸ்டிங் நம்ம ஃப்ரைடேவோ அந்த மாதிரியான டேஸ் சூஸ் பண்ணிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஃபாஸ்டிங் இருக்கிறோம். பட் வந்து இந்த detox மெத்தட் என்னன்னா antioxidant rich food. So free radical ஆகிறதுக்கான விஷயங்களை வந்து நம்ம ஃபுட் மூலமாக நம்ம பாடிக்கு கொடுக்கும்போது ஸோ அந்த விஷயங்கள் வந்து ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகிறது தான். ஸோ அது பேர் தான் detox. அதை வந்து நம்ம பண்ணும்போது நம்ம என்ன பர்பஸ்க்காக ஒரு டயட் ஃபாலோ பண்ணுவோம், ஒரு வெயிட் கெயின்காக பண்ணுறோம், இல்லை வந்து ஒரு டிசீஸ் கண்டிஷனுக்காக பண்ணுறோமோ, அது வந்து சீக்கிரமாக நம்ம அந்த கோலை வந்து ரீச் பண்ண முடியும் இந்த detox பண்ணுறது மூலமாக. detox பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்ம பாடியில் இருக்கிற டாக்ஸின் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகும். நம்ம நிறைய நாள் வந்து சில பேர் Medicine எடுத்துட்டு இருப்பாங்க, ஆர் வந்து சப்ளிமெண்ட் பேஸ்ல நிறைய விஷயங்கள் எடுத்துட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அதோடைய வேஸ்ட் ப்ராடக்ட்லாம் நம்ம பாடியில தான் ஸ்டோர் ஆயிருக்கும். இப்போ மோஸ்ட்லி வந்து நிறைய பேருக்கு யூரிக் ஆசிட் ரேஞ்ச் வந்து அதிகமாக இருக்கு. Because வந்து அவங்களுடைய இந்த மாதிரியான வேஸ்ட் எல்லாம் வந்து பாடியில ஸ்டோர் ஆகிறது தான் ரீசன். இந்த மாதிரி ஸ்டோர் ஆகும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக பாடியோடைய மெட்டபாலிக் ரேட் வந்து டவுன் ஆகிடும். அந்த வளர்ச்சிதை மாற்றத்தோடைய அந்த ஃபாஸ்ட் வந்து அப்படியே ஸ்லோ டவுன் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஆகும்போது ஃபுல்லாக பாடியை க்ளீன் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து அந்த டயட்டை ஸ்டார்ட் பண்ணும்போது ஈஸியாக அப்சர்ப்ஷன் இருக்கும். என்ன பர்பஸ்க்காக டயட் எடுக்கிறோமோ அந்த ஃபுட்டோடைய நியூட்ரன் அப்சர்ப்ஷன் ப்ராப்பராக இருக்கும்.
இப்போ நீங்கள் சொல்கிறதுனா ஃபாஸ்டிங் பண்ணுறது மூலயமா detox பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறீங்களா? இல்லை
இல்லை, நம்ம அந்த காலத்தில் வந்து ஃபாஸ்டிங் என்ற விஷயத்த வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அன்னைக்கு ஃபுல்லாக வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம பாடி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிற அந்த கலரிஸை வந்து பேர்ன் பண்ணணும், நம்ம பாடி வந்து ரீசைக்ளிங் ஆகணும். டயட்ல பொறுத்த வரைக்கும் டீடாக்ஸ்ன்றது ஹை அமௌண்ட் ஆஃப் அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச் ஃபுட்டை வந்து மோஸ்ட்லி வந்து அன்னைக்கு ஃபேட்டோ இல்லை வந்து ப்ரோட்டீன்ஸோ அதிகமாக ரொம்ப வந்து டைம் எடுத்து டைஜஸ்ட் ஆகக்கூடிய விஷயங்கள் எதுவுமே இருக்காது. ஈஸியாக டைஜஸ்டபிள் ஆகக்கூடிய ஜூஸஸோ இல்லை வந்து வாட்டர் பேஸ்டாக இருக்கிற வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுத்து ஃப்ரீக்வெண்ட்டாக சாப்பிட்டுட்டு தான் இருப்பாங்க. பட் வந்து லோ கலரி ஃபுட்டாக எடுத்துகிட்டு இருப்பாங்க. detox பர்பஸ்க்கான இன்க்ரீடியன்ட் லோட் பண்ணிட்டு இருப்பாங்க.
இது எவ்வளோ பெரிய ப்ராசஸ் மேம்? இப்போ ஒரு நாள்லேயே இப்போ detox பண்ண முடியுமா, இல்லை நீங்கள் சொல்கிறத ஃபாலோ பண்ணணுமா ஒரு ஒன் மந்த் அந்த மாதிரி?
இல்லை, நம்ம வந்து ஒரு மூணு நாளுக்கோ நாலு நாளுக்கோ வந்து இந்த மாதிரி ஒன் வீக் பண்ணணும், ஒன் மந்த்துக்கு பண்ணணும், அந்த மாதிரிலாம் வந்து detox பண்ணுறது வந்து நல்ல விஷயம் இல்லை, சஜஸ்டபிள் கிடையாது. ஏன்னா அந்த லோ கேலரியே வந்து நம்ம எடுத்துகிட்டு இருந்தோம்னா நம்ம பாடி வந்து ரொம்ப வீக் ஆகிடும், ஃபெட்டிக்காக ஃபீல் ஆகும். ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள் வந்து எடுத்துக்கலாம். இஃப் வந்து அவங்க பாடியில் யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் ப்ரூவன் இருந்தால் மட்டும் வீக்லி டூ டேஸ் வந்து சஜஸ்டபிள். அதுவுமே ஃப்ரீக்வெண்ட்டாக எடுக்கக்கூடாது, டூ டேஸ் கேப் விட்டு தான் எடுக்கணும். detox நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா நெக்ஸ்ட் டூ டேஸ் கேப் விட்டுட்டு அடுத்த நாள் தான் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும்.
நான் detox பண்ணிட்டேன், பாடியில் இருக்கிறது டாக்ஸிக் எல்லாமே அப்படின்னு எனக்கு ஏதாவது ஃபீல் ஆகுமா?
ம்
இல்லை ஃபஸ்ட் இருந்ததை விட இன்னும் பெட்டராக ஃபீல் பண்ணுவேன், எனர்ஜெட்டிக்காக இருக்குமா? அந்த மாதிரி ஏதாவது சிம்டம்ஸ் தெரியுங்களா?
ஜென்ரலாக வந்து detox டேஸ் எடுக்கிற அன்னைக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக யூரினேஷன் அதிகமாக இருக்கும், ஆர் வந்து ஸ்வெட்டிங் அதிகமாக இருக்கும். அவங்க ஜென்ரலாக மாடரேட்டான ஒர்க் பண்ணாலுமே ஸ்வெட்டிங் அதிகமாக இருக்கிறது அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக அன்னைக்கு வந்து அந்த குட் லிக்விடாக எடுத்துட்டு இருக்கிறதுனால வேஸ்ட் ஃப்ளூயிட்லாம் வந்து ரிமூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ நம்ம பாடியோடைய ஃபில்ட்ரேஷனை வந்து கிட்னி தான் இல்லையா, ஃபில்ட்ரேஷன் பார்ட்டே. ஸோ அப்போ வந்து ஃபில்டர் பண்ணி பண்ணி நம்மளுக்கு யூரின் மூலமாக அந்த வேஸ்ட் ப்ராடக்ட்லாம் வந்து வெளியே விடும். இல்லைன்னா நம்ம வந்து ஸ்கின் மேலே இருக்கிற அந்த ஃபோல்டர்ஸ், அந்த போர்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அது மூலம் வேர்வையாக வெளியே வரும். இந்த ரெண்டு வழியில தான் நம்ம பாடியில் இருக்கிற வேஸ்ட் எல்லாம் வெளியே போகி ஆகும்.
இப்போ detox method person to person variation ஆகுங்களா, இல்லை இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்க detox பண்ணக்கூடாது அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
இல்லை, detox ஃபார் அது காமன் ஃபார் ஆல் தான். அது வந்து பர்டிகுலராக இந்த பீப்புள் ஃபாலோ பண்ணணும் அந்த மாதிரிலாம் இல்லை. ஜென்ரலாக எல்லா பீப்புளுமே வந்து அபோவ் ஒரு அடல்ட் ஸ்டேஜில் இருக்கிறவங்களேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், நம்ம பண்ணலாம். ம்
ஏதாவது ஸ்பெஷல் ரெமெடி ஏதாவது இருக்குங்களா டீடாக்ஸ்க்கு?
மோஸ்ட்லி வந்து detox டேஸில் இன்ஃப்யூஸ்ட் வாட்டர்னு சொல்லிட்டு ஒரு காம்பினேஷன் ஆஃப் வாட்டர் வந்து கொடுப்போம். ஃப்ரீக்வெண்ட்டாக அதை எடுத்துகிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். பட் அந்த வாட்டர் மட்டுமே எடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் மெயின் ஃபுட்டுமே வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி எடுத்துருப்பாங்க. என்னன்னா ப்ரோட்டீன்ஸ், ஃபேட் மட்டும் கொஞ்சம் லோ ரேஞ்சில் இருக்கும், கார்போஹைட்ரேட் கொஞ்சமாக குவான்டிட்டியில் எடுத்துக்குவாங்க. பட் மோஸ்ட்லி வந்து வாட்டர் கண்டென்ட் வெஜிடபிள் இந்த மாதிரியான லிக்விட்ஸ் தான். ஸோ அந்த இன்ஃப்யூஸ்ட் வாட்டர் எப்படி இருக்கும்னா ஒரு த்ரீ இன்க்ரீடியன்ட் வந்து காம்போ மாதிரி இருக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்து ஹை ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிற ஒரு த்ரீ இன்க்ரீடியன்ட் வந்து போட்டுட்டு மார்னிங் வந்து இந்த detox ட்ரிங்க் வந்து நம்ம குடிக்க போகிறோம் அப்படின்னா நைட்டே வந்து போட்டுட்டு சோக் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு மினிமம் வந்து ஃபோர் ஹவர்ஸ் அது சோக் ஆகணும். அது நல்லா சோக் ஆகும் போது என்ன ஆகும்னா அதில் இருக்கிற அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வந்து அந்த வாட்டரில் வந்து டிசால்வ் ஆகும். ஸோ அந்த மாதிரி டைல்யூட்டில் இருக்கும்போது மார்னிங்கில் நம்ம எழுந்து நம்ம குடிக்கும் போதோ இல்லை அந்த டே ஃபுல்லாக அந்த வாட்டர் வந்து எடுக்கும் போதோ நம்ம பாடி வந்து ஃபுல்லாக ஃப்ரீ ரேடிக்கல் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த வேஸ்ட் வாட்டர்லாம் ரிமூவ் ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபேமிலிக்காக யூஸ் பண்ணுறாங்க அந்த இன்ஃப்யூஸ் வாட்டர்னா இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கண்டெய்னர் வாங்கிட்டு மினிமம் ஒரு த்ரீ இன்க்ரீடியன்ட் வந்து இதில் நம்ம போட்டு வச்சிடலாம். போட்டுட்டு இது ஃபுல்லாகவே வந்து வாட்டர் ஃபில் பண்ணி வச்சுட்டு அந்த டே ஃபுல்லாகவுமே ஒரு ஃபோர் ஹவர்ஸ் சோக் பண்ணி வைக்கிறீங்க, நல்லா ஊற வைக்கிறீங்கன்னா அந்த நாள் முழுக்க வந்து அதை நம்ம வந்து வாட்டருக்கு பதிலாக இந்த வாட்டரை வந்து குடிச்சிட்டு இருக்கலாம் அந்த நாளுக்கு detox டேஸ்க்கு. இதே வந்து சிங்கிள் பர்சன் யூஸ் பண்ணணும், இஃப் வந்து நான் ட்ராவலிங் போகிறேன் அந்த டைமில் அப்படின்னும் போது அதுக்கு வந்து இன்ஃப்யூஸ்டு வாட்டர் பாட்டில்னே ஒரு பாட்டில் இருக்குது. ஸோ அந்த பாட்டிலில் வந்து அந்த இன்க்ரீடியன்ட்லாம் போட்டுட்டு நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு போயிடலாம். அது நல்லா சோக் ஆகிட்டே இருக்கும். அந்த டைமில் நீங்கள் குடிச்சிட்டே இருந்தீங்கனாலும் அதுவுமே வந்து உங்களுக்கு சூப்பராக பாடி வந்து டீடாக்ஸ் பண்ணிவிடும்.
ஃபேமிலின்னும் போது ஒரு மூணு நாலு பேர் இருக்காங்கன்னா இது ஃபுல்லாக அந்த வாட்டர் இருக்குங்களா?
ஆமாம், வாட்டர் அந்த அளவுக்கு. பட் வந்து இன்க்ரீடியண்ட்டுக்குன்னு தனியாக வந்து குவான்டிட்டி இருக்குது, இவ்வளோ தான் போடணும். ஆப்பிள் யூஸ் பண்ணணும், அண்ட் வந்து சினிமா ஸ்டிக்காக ஒரு டூ ஸ்டிக் போடணும், ஒரு ஃபைவ் மினிட் லீவ்ஸ் போடணும் அப்படின்னு ஒரு குவான்டிட்டி இருக்கு இல்லையா?
நேரத்துக்கு
அந்த மாதிரி ஒரு பர்சனுக்குன்னும் போது நம்ம குவான்டிட்டி கம்மியாக எடுத்துக்கலாம். இதே வந்து ஒரு ஃபேமிலிக்குன்னும் போது ஸோ நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீடியன்ட் வந்துட்டு வெல் சாப் பண்ணிவிட்டு அதில் வந்து போட்டுடணும். ஒரு ஃபோர் ஹார்ஸ் மட்டும் அது சோக் ஆனால் போதும். ஃபோர் ஹார்ஸ் ஊற வச்சிங்கன்னா போதும்.
ஓகே.
அது நல்லா டிசால்வ் ஆகிட்டு கலர் சேஞ்ச் ஆகும். அந்த இன்க்ரீடியன்ட்னா நல்லா டிசால்வ் ஆகிடுச்சுன்னா அந்த டேஸ்ட் ஃப்ளேவருமே வந்து சேஞ்ச் ஆகும்.
ம்
நம்ம நார்மலாக அந்த டேஸ் வந்து வாட்டர் குடிக்கிறதுக்கு பதிலாக இதை குடிச்சிட்டு இருக்கலாம். பட் வந்து ரீஃபில்லிங் பண்ணக்கூடாது. ஒன்ஸ் வந்து இது காலி ஆயிடுச்சு, அந்த வாட்டர் தீர்ந்து போயிடுச்சுன்னா அந்த இன்க்ரீடியன்ட்லேயே நெக்ஸ்ட் வாட்டர் ஃபில் பண்ணக்கூடாது. டிசால்வ் ஆகும்.
நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஆர்டிஃபிஷியலாக இந்த டேப்லெட்ஸோ இல்லை மற்ற மருந்துகளோ அந்த மாதிரி இல்லாமல் ஃப்ரூட்ஸோ அண்ட் வெஜிடபிள்ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் இதில் ஃபில் பண்ணணும்னு சொல்கிறீங்க.
ம் அந்த மாதிரி. ஆமாம், எனி மெடிசனோ இல்லை டேப்லெட்டோ எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதுவுமே இல்லை.
ஓகே.
நேச்சுரலாக நம்ம வீட்டில் என்னென்ன ஃபுட் இன்க்ரீடியன்ட் அவைலபிளாக இருக்கும் அதை வச்சு சிம்பிளாக பண்ணக்கூடிய விஷயம்.
பட் இது எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் மேம்? எல்லா ஏஜ் பீப்புள்ஸ்க்கும் இது எஃபெக்டிவாக இருக்குமா?
ஆமாம், நம்ம வந்து அந்த பேபிஸ் தவிர்த்து அப்போ ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே எடுக்கலாம்.
ஓகே.
கண்டிப்பாக வந்து சஜஸ்டபிள் தான். எல்லாமே ம்
கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்குது, இப்போ எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, பாடி பெயினாக இருக்குன்றவங்களுக்கு எல்லாருக்குமே இது எஃபெக்டிவாக இருக்கும்.
எல்லாருக்குமே எடுத்துக்கலாம். அந்த பாடி பெயின் இருக்கவங்க அண்ட் வந்து ப்ளோட்டிங் மோஸ்ட்லி வந்து டைஜஷன் ஹெல்த் வந்து இஷ்யூ இருக்கவங்க மோஸ்ட்லி இதை வந்து எடுத்துக்கலாம். ப்ளோட்டிங் ஆகிறது, இன்டைஜஷன், கான்ஸ்டிபேஷன் ஆகிறது, லூஸ் மோஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மோஸ்ட்லி வந்து அந்த பீப்புள் கன்சியூம் பண்ணாவே அது ரெமடியாக தான் இருக்கும். அது ம்
இது குறிப்பிட்ட இத்தனை மந்த் தான் எடுத்துக்கணும்னு இருக்குங்களா, இல்லை லைஃப் லாங் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம்?
இல்லை, லைஃப் லாங் நம்ம வந்து கன்சியூம் பண்ணிக்கலாம். இஃப் வந்து அவங்களுக்கு அந்த சைனஸ் இஷ்யூ இருக்குது, எனக்கு வந்து ஈஸியாக வந்து கோல்ட் ஆகிடும் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்க மட்டும் பர்டிகுலராக வந்து சிட்ரஸ் திங்ஸ் மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு அதர் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணிக்கலாம். லைமு அந்த மாதிரியான விஷயங்கள், ஆரஞ்சு ஆர் வந்து மொசாம்பி இந்த மாதிரியான சிட்ரஸ் விஷயங்கள் மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு ஆப்பிளோ இல்லை வந்து அதர் ஃப்ரூட்ஸ் கூட காம்போ மாதிரி ட்ரை பண்ணலாம்.
இப்போ நான் டீடாக்ஸே பண்ணல மேம். டீடாக்ஸ் பண்ணாதனால எனக்கு ஏதாவது ப்ராப்ளம் வரப்போகுதுங்களா?
இல்லை, கம்பல்சரின்லாம் இல்லை, பட் வந்து நீங்கள் பண்ணுறது பெட்டர், அவ்வளோதான். இப்போ எதுவுமே வந்து கம்பல்ஷன்ன்றது இல்லை. உங்களுக்கு இதை பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து காம்ப்ளிகேஷன் இந்த ஸ்டேஜுக்கு போகாமல் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். முன்னாடியே வந்து ஒரு ப்ரொடெக்ட் பண்ணிக்கக்கூடிய விஷயம்தான், சரிங்களா? நான் மோஸ்ட்லி வந்து நம்ம ட்ராவலிங் பண்ணுறோம், பொல்யூஷன் வந்து இப்போ அதிகமாகிடுச்சு. அதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஸோ சுவாசிக்கும் போது லங்ஸ் எல்லாத்துலேயுமே அந்த பொல்யூஷன்லாம் வந்து ஸ்டோரேஜ் ஆகும். ஈவன் அதுவுமே வந்து ஒரு டாக்ஸிட்டி தான் நம்மளுக்கு. ஆர் வந்து டேப்லெட் கன்சியூம் பண்ணுறோம் இல்லையா, ஸோ அதோடைய வேஸ்ட் ப்ராடக்ட்ல நம்ம பாடியில் தான் ஸ்டோர் ஆகுது. ஆர் வந்து இந்த யூரிக் ஆசிட் ப்ராப்ளம் இருக்கவங்க, ஆர் வந்து ஃபிட்னஸ் ஃபீல்டில் ஹை ப்ரோட்டீன் கன்சியூம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, ப்ரோட்டீன் டயட்ல இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக வந்து எடுத்தே ஆகணும். ப்ரோட்டீன் ஃபுட் எடுத்தாவே அதோடைய சைக்கிளிங் பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஸ்டோரேஜ் ஆகிறது என் ப்ராடக்ட் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து யூரிக் ஆசிட். ஸோ அது எந்த அளவுக்கு நம்ம பாடியில் ஸ்டோர் ஆகுதோ அது வந்து நல்லதில்லை. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிற பீப்புள் வந்து இதை எடுத்துக்கலாம். எடுத்துக்கிறதுனால அவங்க பாடி வந்து இந்த கிட்னி இஷ்யூலாம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ப்ரொடக்டிவாக இருந்துக்கும்.
நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ workout பண்ணுறாங்க, வெயிட் கெயின் பண்ணுறாங்க அப்படின்னும் போது ப்ரோட்டீன் கண்டென்ட் கொஞ்சம் நார்மல் பீப்புளோட அதிகமாக டபுளாக எடுக்கிற போது Maybe uric acid increase ஆகிறதுனால மேபி சைட் எஃபெக்ட் சம்திங் ப்ராப்ளம்ஸ்லாம் வரலாம்.
ம் ஆமாம், அதிகமாக எடுத்துகிட்டு இருப்பாங்க. ம் ஆமாம்.
கரெக்ட். நான் ஹெல்த்தியாக தான் இருக்கேன், நான் இது எடுக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்
இப்போ இவங்கெல்லாம் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும், detox பண்ணியே ஆகணும்னு இந்த மாதிரி இருக்குங்களா?
ம் இந்த மாதிரி யூரிக் ஆசிடோ இல்லை பாடியில் வந்து ஃப்ளூயிட் இம்பேலன்ஸ் இருக்குது ஆர் வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குன்ற பீப்புளும் வந்து கண்டிப்பாக அவங்களுமே எடுத்துக்கலாம். பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கவங்க ஆர் வந்து ஹைப்போதைராய்டு இருக்கவங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கவங்க கண்டிப்பாக இதை கன்சியூம் பண்ணிக்கும் பண்ணி தான் ஆகணும்.
இப்போ நம்ம நார்மல் வாட்டர் குடிக்கிற மாதிரி தான் இதை குடிக்கணும்னு சொல்கிறீங்க.
அதேதான்.
பட் இப்போ நம்ம நார்மல் வாட்டர் இப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஹியூமன் பாடிக்கு ஒரு ஃபோர் லிட்டர் ஃபைவ் லிட்டர்னு அவங்க பாடிக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாம், அந்த மாதிரி தான். ம்
அதே மாதிரி இதை வந்து நான் எக்ஸ்ட்ரா குடிக்கிறதுனால ஏதாவது ப்ராப்ளம் வருங்களா, இல்லை கம்மியாக குடிக்கக்கூடாது அப்படின்னு ஏதாவது ஒரு கேள்வி இருக்குங்களா? இப்போ நல்லா இருக்குது, டேஸ்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்ட்ரா குடிக்கிறதுனால அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
ஈவன்
இல்லை
என்னன்னா பேசிக்காக எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்கு இல்லையா? ஈவன் நீங்கள் வந்து டயட் ஃபுட்டையுமே எக்ஸ்ட்ரா எடுத்தாலுமே அது உங்களுக்கு நல்லதில்லை. எல்லாமே ஒரு டாக்ஸிக் லெவல் தான். ஈவன் அது மெடிசனாக இருந்தாலும் சரி, நேச்சுரல் ஃபுட்டாக இருந்தாலுமே எல்லாமே ஒரு குவான்டிட்டி மெஷர்மெண்ட் இருக்குது. ஸோ ஒரு நாளைக்கு இவ்வளோ எடுக்கணும்னா அவ்வளோதான் நீங்கள் எடுக்கணும்.
இன்ஃப்யூஸ்டு வாட்டர் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ma'am. Thank you, thank you so much.
Thank you.